ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, ப உடையாபட்டி பங்கினுடைய பங்கு ஆலயமாக இருக்கக்கூடிய புனித பெரியநாயகி ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டு இறைவனுக்கு நேர்ந்தளிக்கப்பட்டதனுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தொடக்க நாளினை இன்று நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றோம். ஓர் ஆலயம் என்பது எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி மக்களை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதற்கெல்லாம் ஒரு சிறந்த ஆலயமாக நான் இந்த ஆலயத்தை பார்க்கின்றேன், உணர்கின்றேன், அனுபவித்தேன், சொல்கின்றேன். இன்றைக்கு பல்வேறு இடங்களில் புதிதாக ஆலயங்கள் அமைக்கப்படுகின்றன, அல்லது பழைய ஆலயங்கள் சில காரணங்களால் புதுப்பிக்கப்படுகின்றன. பல ஆலயங்களை பார்க்கின்ற போது புதிதாக கட்டப்படக்கூடிய ஆலயங்களும் சரி, அல்லது புதுப்பிக்கப்படக்கூடிய ஆலயங்களும் சரி, பொதுவாக நாம் பார்க்கின்ற போது மிக பிரம்மாண்டமான கோபுரங்கள் அமைய வேண்டும், மிக ஆடம்பரமான கொடிமரம் அமைய வேண்டும், வண்ண வண்ண விளக்குகள் ஆலயத்தின் உள்ளேயும் வெளியேயும் அலங்காரமாக இருக்க வேண்டும், ஆலயத்தின் உள்ளேயும் வெளிப்புறங்களிலும் பல்வேறு புனிதருடைய சுரூபங்கள் வைக்கப்பட வேண்டும், ஆலயத்தை சுற்றி மிக அழகான ஒரு பூந்தோட்டம் நீர்ஊற்றோடு சேர்த்து அமைக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் பல திட்டமிடல்கள் நடைபெறுகின்றன. அவ்வாறுதான் ஆலயங்களும் இன்றைக்கு பொதுவாக வடிவமைக்கப்படுகின்றன. ஆனால் இந்த வல்லமை என்று அவர்கள் நினைத்துக் கொள்ளக்கூடிய இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு ஆலயத்திற்கு மிக மிக அவசியமானதா என்றால் கடவுள் அதை ஒருபோதும் ஏற்பதில்லை. ஆனால் நம்முடைய ஆலயத்தை நான் பார்க்கின்றேன், மிகப்பெரிய ஆடம்பரமான கோபுரம் இல்லை. இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்த பிற்பாடும் வண்ண வண்ண விளக்குகள் இங்கு இல்லை. இன்றைக்கு பல இடங்களை பார்க்கிறோம், வீடுகள் பார்த்தா ரொம்ப பெருசா வித்தியாசமா ஜொலிக்கும். ஆனால் நம்முடைய ஆலயம் தேவையற்ற ஜொலிப்புகள் இங்கு இல்லை. சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய எங்கும் தேவையற்ற பிரம்மாண்டமான நீரூற்றுக்கள் இங்கு அமைக்கப்படவில்லை. அதெல்லாம் அமைக்கிறப்ப என்ன ஆயிருது? அதெல்லாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய இடமாக மாறி விடுகின்றன. இன்றைக்கு ஒரு சில ஃபாதர்ஸே பார்த்தீங்கன்னாக்க அதை எப்படியாவது சுற்றுலாத்தலமாக்கணும், மக்களை நிறைய கொண்டு வரணும், சுற்றுலாத்தலமாக அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட வேண்டும் என்று நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. ஆலயம் என்பது சுற்றுலாத்தலம் அல்ல. சுற்றுலாத்தலம் தவறு நான் சொல்றேன். சுற்றுலாத்தலம் எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும். ஆனால் ஆலயம் என்பது சுற்றுலாத்தலம் அல்ல.
ஆலயம் என்பது ஆண்டவர் வாழ்கின்ற இல்லம் என்பதை ஒவ்வொரு மனிதனும் இந்த ஆலயத்திற்குள் நுழைகின்ற போதெல்லாம் உணர்ந்து கொள்ளத்தக்க வகையில் அமைய வேண்டும். அந்த வகையில் தான் ப உடையாபட்டி பங்கு ஆலயத்தை நான் பார்க்கின்றேன். இறைவன் விரும்பக்கூடிய வகையில் மிக எளிமையாக உணர்வுபூர்வமாக மக்களுடைய தேவைகளை முன்னிட்டு அமைக்கப்பட்ட இந்த ஆலயம் மக்களை கடவுளுடைய அன்பில், கடவுளுடைய நம்பிக்கையில் கட்டி எழுப்பக்கூடிய ஒரு புனிதமிகுந்த இடமாக இருக்கின்றது. இந்த ஆலயத்திற்குள் நுழைகின்ற போதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கும் மனமொன்றி ஜெபிப்பதற்கும் ஆண்டவர் எனக்கு சொல்ல விரும்புகின்ற செய்தியை நான் கேட்டு அதன்படி நடப்பதற்குமான ஒரு மாபெரும் கொடையை இந்த ஆலயம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் இந்த ஆலயமானது உண்மையிலேயே இறைவன் விரும்பக்கூடிய ஒரு புனிதமிக்க ஆலயம். இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய வழிபாடுகளும் சரி, இந்த ஆலயத்தில் முழக்கமிடப்படக்கூடிய இறை வார்த்தைகளும் சரி, நம்மை இறைவனுடைய பேரன்பில் மீண்டும் மீண்டும் புதுப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பினை நல்கி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த ஆலயம் என்பது கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக எத்தனையோ முறை மக்களால் பயன்படுத்தப்பட்டு மக்களை உருவாக்கிய, கடவுளுடைய பேரன்பில் உருவாக்கிய ஒரு புனித வாழ்விடமாக இருக்கிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. ஆகவே உங்கள் அனைவரோடும் சேர்ந்து நானும் இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். இறைவனுடைய பேரன்புக்கு நாம் சாட்சிகளாக மாறுவோம். ஒருபோதும் ஆடம்பரங்களின் பின்னால் நாம் சென்றுவிடக் கூடாது. ஏனென்றால் இயேசு சொல்லியிருக்கின்றார், அந்த எருசலேம் ஆலயம் பல்வேறு வகையான கரிமிகு கற்களால் கட்டப்பட்டிருப்பதை காண்கின்ற மக்கள் இயேசு வந்து சொல்கின்றார்கள், எவ்வளவு அழகான கற்களை கொண்டு இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற போது இயேசு என்ன சொல்கின்றார்? நீங்க பார்க்கிறீங்களே, அழகான கற்கள் கொண்டு ரொம்ப சூப்பரா அமைச்சிருக்காங்கன்னு சொல்றீங்களே, இந்த ஆலயம் கல்லின் மேல் கல் இல்லாதபடி தவிடுபொடியாக்கப்படும். பிரியமானவர்களே, இங்கு அலங்காரங்கள் உள்ளே நுழைந்தது என்று சொன்னால் ஆண்டவரை நாம் வெளியேற்றி விடுகின்றோம். ஆனால் எங்கே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணரத்தக்க வகையில் இறைவனுடைய வார்த்தையானது முழங்கப்பட்டு இறைவனுடைய அந்த அன்பில் பங்கெடுப்பதற்கு தடையாக இருக்கின்றவற்றை நம்முடைய மறையுரைகளும் இறைவார்த்தை அனுபவங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றதோ, மனமாற்றத்திற்கான நற்செய்தி எங்கே அறிவிக்கப்படுகின்றதோ அங்கே மீண்டும் மீண்டும் நாம் இறைவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்கின்றோம், இறைவனுடைய கொடைகளை அனுபவிக்கின்றோம். ஆக இந்த ஆலயம் என்பது எந்த ஒரு இடத்தில் கட்டப்பட்டாலும் சரி, அந்த ஆலயத்துடைய உண்மையான நோக்கம் அது மக்களை கடவுளின் பாதையில் வழிநடத்துகின்ற கடவுளுடைய அன்பை சுவைக்க செய்கின்ற, கடவுளுடைய ஆசீர்வாதங்களை அள்ளித் தரக்கூடிய இந்த ஆலயத்தை நோக்கி வரக்கூடிய அத்தனை மக்களுக்கும், அது உள்ளூரில் இருந்தாலும் சரி வெளியூரிலிருந்து வந்தாலும் சரி, இந்த ஆலயத்தை உற்று நோக்குகின்ற போதெல்லாம், இந்த ஆலயத்தில் உள்ளே நுழைகின்ற போதெல்லாம் நான் வந்திருப்பது வேடிக்கைக்கான ஒரு இடம் அல்ல, மாறாக நான் வந்திருப்பது இறைவனுடைய பேரன்பை எனக்கு அள்ளி தரக்கூடிய ஒரு பெரிய புனிதமான இடம் என்ற அந்த அனுபவம் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்க வேண்டும். இங்கு பணியாற்றிய அருட்தந்தையர்களும் உங்களை அந்த வகையில் நிச்சயமாக வழிநடத்தி இருப்பார்கள், அது நம்பிக்கை உண்டு. அதே போல்தான் என்னுடைய கடந்த ஐந்து ஆண்டுகளுடைய அந்த நான் பணியாற்றிய ஐந்து ஆண்டுகளுடைய அந்த அனுபவத்தை நான் பார்க்கின்றேன், திரும்பி பார்க்கின்றேன். இந்த ஆலயத்திலிருந்து நான் பலவற்றை பெற்றுக்கொண்டேன். அது எனக்கு இன்னும் நிறைவான மகிழ்ச்சியான ஒரு அனுபவமாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான் இந்த ஆலயத்தில் வந்து பங்கு தந்தையாக பொறுப்பெடுக்க வந்தேன். உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன். அன்னைக்கு பொறுப்பெடுக்கணும்னு தான் நான் வந்தேன். மக்களும் அப்படிதான் கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா கடைசியான அறிவிப்பு, மறைவட்ட அறிவிப்பு சொல்றாரு, ஃபாதர் இன்னைக்கு பொறுப்பெடுக்கல. எல்லாரும் ஷாக். அதுக்கப்புறம் நான் தகவல் கேள்விப்படுறேன், ஃபாதருக்கு பிடிக்கலன்னு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இங்க எப்படியோ அது நான் பிடிக்கலன்னு போல வேற சில காரணங்களால அந்த வாய்ப்பு என்பது மறுக்கப்பட்டது. அது எனக்குமே அதிர்ச்சி தான். ஆனால் மீண்டும் இங்கே வந்து நான் பொறுப்படுத்த பிற்பாடு ஒவ்வொரு நாளுமே கடவுளுடைய அன்பின் பிரசன்னத்தை நான் சுவைத்தேன். கடவுளுடைய அன்பினால் நான் உந்தி தள்ளப்பட்டேன். கடவுளுடைய மகிழ்ச்சியான கொடைகளை நான் பெற்றுக்கொண்டே இருந்தேன் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒன்றிரண்டு அனுபவங்கள் அல்ல. இந்த ஆலயத்தில் நான் பணியாற்றி அந்த காலகட்டத்துல நூற்றுக்கணக்கான அனுபவங்களை கடவுள் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அது பணம் விஷயமா இருக்கலாம், அல்லது நோய்களை குணப்படுத்துறதாக இருக்கலாம், அல்லது பேயை விரட்டக்கூடியதாக இருக்கலாம், அல்லது இன்னும் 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 தனிப்பட்ட முறையில் எனக்கான நூற்றுக்கணக்கான அனுபவங்களை எனக்கும் கடவுள் கொடுத்தார், என் வழியாக மக்களாகி உங்களுக்கும் கொடுத்தார் என்பதை நான் பார்க்கிறேன். ஒரு சிலவற்றை நாம் இங்கே நிச்சயமாக நினைவு கூற வேண்டும். ஏன்னா ஒரு ஆலயம் என்பது பங்கு தந்தையாக பணியாற்றக்கூடியவர்களுக்கும் அந்த இறைமை பிரசன்னம் என்பது கிடைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அவர் கிடைச்சாதான் அவர் மற்றவங்களுக்கும் கொடுக்க முடியும். இல்ல? அப்போ ஒரு பங்கு தந்தை என்ற நிலையில் கடவுள் எனக்கு செய்த அந்த நன்மைகளை எல்லாம் நான் மீண்டும் ஒரு முறை அசை போட்டு பார்க்க விரும்புகிறேன். ஒரு கட்டம் அடிக்கடி கரண்ட் நின்று போச்சு, ஜென்ரேட்டர் வாங்கணும் சொன்னேன், மக்கள்கிட்ட சொன்னேன், ஒரு ஜென்ரேட்டர் வாங்குவோம்னு சொன்னேன். சொல்லி முடிச்சு ஏதாவது உங்களால் முடிஞ்சா நன்கொடைகள் கொடுங்கன்னு கேட்டேன். ஆனா மாத கணக்கானுச்சு, ஒருத்தருக்கும் கூட ஒரு ரூபா கூட கிடைக்கல. நான் அதை ஒரு பெருசா பொருட்டா எடுக்கல, அந்த நேரம் எடுக்கல. சரி, கடவுளுக்கு விருப்பமான இது நடக்கட்டும் அப்படின்ட்டு முடிச்சுக்கிட்டேன். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழு நம்முடைய வனத்தந்தோணியாருக்கு நாம ஒரு நன்றிலாம் செலுத்தி மாடெல்லாம் அவுத்து விடுவோம்ல. அந்த நேரத்தில் நானும் ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன். போய் ரூமில் போய் தூங்கிட்டேன். தூங்கிட்டா மத்தியானம் ஒரு ஒரு மூணு மூன்றரை இருக்கும். ரூம் வாசல்ல பயங்கரமான மக்கள் நிறைய பேர் வந்திருக்கிற மாதிரி ஒரு சத்தம். என்னடா இந்த நேரத்தில் எதுக்கு மக்கள் இங்கே வந்திருக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. சரி, சத்தம் கேட்டுச்சு, என்னதான் பார்ப்போன்ட்டு வெளியில வாரேன். வெளியே வந்தால் ஊரில் இருக்க எல்லாரும் நான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாருடைய முகத்திலும் பயங்கர மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்கான காரணம் எனக்கு தெரியல அப்போதைக்கு. இவ்வளோ தூரம் சந்தோஷமா வந்திருக்கிறாங்க, என்ன என்ன மேட்ரு அப்படின்றேன். சொல்றாங்க, ஃபாதர், ஒவ்வொரு ஆண்டும் இப்படி மாடை அவுத்துட்டதுக்கு அப்புறம் ஆடு மாடு கோழி எல்லாம் காணிக்கை வரும். அந்த காணிக்கையை ஃபாதர்ட்டே நாங்கள் கொடுத்துருவோம். ஃபாதர் வந்து அவங்க என்ன வேணாலும் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்களும் இத்தனை வருஷம் இந்த ஆலயத்துல பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு ஆண்டும் அதிகபட்சம் போனால் ஒரு ஐந்தாயிரத்துலேருந்து ஆறாயிரம் தான் இந்த காணிக்கை வரும். ஆனால் முதல் முறையாக இந்த ஆண்டு தான் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்திருக்குது. இது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. சொன்னது மட்டுமல்ல, இந்த காணிக்கை எல்லாமே உங்களுக்கு தான் ஃபாதர், நீங்க என்ன வேணாலும் முடிவெடுத்துக்கோங்க, நீங்க பர்சனலாக கூட பயன்படுத்தி, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, ஊர் நிர்வாகத்துக்கு வந்து சொல்றதே பெரிய விஷயம். நீங்க என்ன வேணாலும் முடிவெடுத்துக்கோங்க ஃபாதர், இதில் நாங்கள் தலையிட மாட்டோம். நாங்கள் நான் சிரிச்சுட்டே சொன்னேன், ஜென்ரேட்டர் வாங்கலாம்னு சொன்னேன், நீங்க யாரும் ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஆனா கடவுள் எப்படி கொடுக்க வச்சிருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ஐம்பத்தி ரெண்டாயிரத்தை பயன்படுத்தி ஒரு ஜென்ரேட்டர் வாங்கலாம்னு பிளான் பண்ணப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விலை கொடுத்து வாங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த விசாரிச்சு வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்களவங்க விருப்பப்பட்டு நூறோ இரநூறோ ஐநூறோ ஏதோ கொடுத்து ஏறக்குறைய ஒரு லட்சத்து மூணாயிரம் ரூபாய்க்கு அன்றைக்கு ஜென்ரேட்டர் வாங்கி வச்சேன். இன்னைக்கு அந்த ஜென்ரேட்டர் தான் இருக்குன்னு கேட்டா, ஆக கடவுள் இந்த ஆலயத்திற்கான முதல் ஆசீர்வாதத்தை என்னுடைய முதல் ஆண்டுல கொடுத்தார் என்பதை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நிறைய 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 அனுபவங்கள். குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஆண்டு. ஏன்னா அந்த ஆண்டு நிறைய காரியங்கள் கடவுள் எனக்கும் செய்தார், என் வழியாக மக்களுக்கும் செய்தார். அதாவது நிறைய அனுபவங்கள் எனக்கு இந்த ஆலயத்திலிருந்து எனக்கு புறப்பட்டு வந்தது. அதுல ஒன்று ரெண்டு அனுபவங்களை நான் மீண்டுமாக பார்க்க விரும்புகிறேன். இது எதுக்குன்னு சொன்னா, இது நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு சொல்றதுடைய அர்த்தம் என்ன, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு, பத்து ஆண்டுகளாக இந்த அனுபவங்களை கடவுள் எனக்கு நிறைய கொடுத்தார். அந்த பத்து ஆண்டு காலத்தை மீண்டும் மீண்டும் நான் அதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அந்த வகையில பார்க்கிறப்போ ஒரு மிக முக்கியமான என்னுடைய வாழ்க்கையே மாற்றி போட்ட ஒரு மிகப்பெரிய அனுபவம், எல்லோருக்கும் விவிலியம் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான பணி. காலை ஞாயிற்றுக்கிழமை காலையில பூசை முடிச்சுட்டு என்னுடைய சாக்ரிஸ்ட் வெளியில வரேன். ஒரு நாலு குட்டி பசங்க ஓடியாந்தாங்க, ஃபாதர் எங்களுக்கு பைபிள் வேணும் ஃபாதர் அப்படின்னாங்க.
தம்பிகளை இப்போதைக்கு பைபிள் நான் சீக்கிரம் வாங்கி தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ரூமுக்கு போனப்போ தோணுன விஷயம், ஏன் நாலு பேருக்கு மட்டும் பைபிள் வாங்கி தரணும், பத்து பேருக்கு பைபிள் வாங்கி தருவோம், பசங்க படிச்சுட்டு போறாங்கன்றதான். அப்புறம் மக்களை பார்த்து பேசிக்கிட்டு இருந்துட்டு, ஆஹ், மக்களை அனுப்பிச்சதுக்கப்புறம் நான் காலை சாப்பாடு செய்ய என்னுடைய கிச்சனுக்கு போறேன், அடுப்பை பற்ற வைக்கிறேன். என் மனசு வேற ஒன்றை பற்றிக்கிச்சு. ஏன் பத்து பேருக்கு மட்டும் பைபிள் வாங்கி தரணும்? இந்த ஆலயத்துக்கு வார நாட்கள்ல அன்றாட திருப்பலியில குறைஞ்சபட்சம் அறுபது குழந்தைங்க பங்கெடுக்கிறாங்களே, அப்ப அந்த அறுபது குழந்தைகளுக்கும் பைபிள் வாங்கி தந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லுது. இன்னொன்னு, ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் ஆறு மணிக்கு ஞாயிறு மறைக்கல்வி, ஏழு முப்பது மணிக்கு திருப்பலி, ஞாயிறு மறைக்கல்வி மற்றும் திருப்பலியில குறைந்த குறைஞ்சபட்சம் ஒரு நூத்தி இருபது பிள்ளைங்க பங்கெடுப்பாங்க. அப்ப எல்லா மறைக்கல்வி குழந்தைகளுக்கும் பைபிள் வாங்கி தந்தா நல்லா இருக்கும்ல, மனசுல ஆசை வருது. ஆனா சிக்கல் என்ன அப்படின்னா, நான் பணியாற்ற இந்த காலகட்டத்துல பொதுவா நானும் நன்கொடையெல்லாம் யார்ட்டையும் கேட்கறதே இல்லை, அது என்னுடைய வழக்கமாக வச்சுக்கிட்டேன். அப்போ பங்குல இருந்து பெரிய அளவுக்கு இங்க வருமானம் கிடையாது. அப்போ ஏன்டி பெர்சனலாகவும் பணம் கிடையாது. ஏன்னா ஒரு பத்து ஆண்டுகள் நான் என்னுடைய உணவுக்காக கூட மறைமாவட்டத்தில் ஒரு ரூபா கூட வாங்காத ஒரு நேரம். அப்ப ஏன்டி பணம் கிடையாது, பங்குலையும் பணம் கிடையாது, எப்படி செய்ய போறேன் எனக்கு தெரியல. ஆனால் காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பித்த இந்த சிக்கல் சாயங்காலம் வரைக்கும் என் மனசுல பெரும் குழப்பமாகவே போயிட்டு இருந்துச்சு. ஒரு சாப்பாடெல்லாம் செஞ்சு பா வைக்கிறேன், சாப்பிட தோணலை, தண்ணி குடிக்கிறேன், ஒரு ஃபீலிங்கே இல்லை, டிவி பார்க்குறேன், மனசு தோணலை, படுக்கிறேன், முடியல. நாள் முழுக்க ஒரு பெரிய மன உளைச்சல், மன போராட்டம், எல்லாருக்கும் எப்படி கொடுக்குறது எப்படி கொடுக்குறதுன்ட்டு. ஆனால் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அறையில் நான் மட்டும்தான் இருக்கிறேன், எல்லா கதவும் மூடப்பட்டிருக்குது. ஆனாலும் ஒரு குரல் எனக்கு ரொம்ப தெளிவாக கேட்குது, இந்த பணியை நீ மட்டும் தனியாக செய்ய, நீ ஏன் ஆசைப்படுற, மற்றவங்களை ஈடுபடுத்து. இந்த குரலை கேட்டு எனக்கு பயங்கரமான மகிழ்ச்சி, ஏதோ ஒரு தீர்வு கிடைக்குது அப்படின்ட்டு. நான் அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறேன், இது வரைக்கும் நம்ம யார்ட்டையும் போய் கையேந்தி நின்னதே இல்லை, எதுக்காக கையேந்தினது இல்லையே, இப்ப எப்படி பைபிள் கொடுக்கணும், டொனேஷன் கொடுக்கணும், யார்கிட்ட போய் கேட்கறது அப்படின்னு எனக்கு குழப்பம். ஆனா ரெண்டே நிமிஷத்துல எனக்கு இன்னொரு தீர்வு வந்துச்சு. என் கூட பேசியது உண்மையிலேயே கடவுளா இருந்தாருன்னா இதுக்கு தேவையான பணத்தை அல்லது ஆட்களை கடவுள் தரப்போறார், நான் ஏன் பயப்படணும் என்ற அந்த தெளிவு எனக்கு கிடைச்சு. உடனடியாக என்னால் மக்களை ஈடுபடுத்த சொன்னேன்ட்டு என்னுடைய முகநூலில் தமிழ்ல மட்டும் ஒரு சின்ன செய்தி தான் போட்டேன். என்னுடைய பங்குல அன்றாட திருப்பலிக்கு அறுபது குழந்தைங்க வராங்க, ஞாயிறு மறைக்கல்வி மற்றும் ஞாயிறு திருப்பலியில நூத்தி இருபது பிள்ளைங்க பங்கெடுக்கிறாங்க, உங்க எல்லாருக்கும் விவிலியம் கொடுக்க ஆசைப்படுறேன், என்னோட சேர்ந்து யாரும் தரதா இருந்தா என்னை தொடர்பு கொள்ளுன்னு சொல்லி என்னுடைய ஃபோன் நம்பர் போட்டு விட்டேன். அப்ப என் மனசுல தோணுன விஷயம் என்னன்னு சொன்னா, யாராவது ஒரு நூறு பேருக்கு டொனேட் பண்ணாங்கன்னா இருபது பேருக்கு என்னுடைய சொந்த பணத்தை போட்டு நூத்தி இருபது மறைக்கல்வி குழந்தைகளுக்கு பைபிள் கொடுக்கணும், அது மட்டும் தான் ஆசை. ஆனா நடந்தது இல்லை.
சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இந்த செய்தியை போட்டோன்னே அடுத்தடுத்து இரவு எட்டு மணிக்குள்ளார பார்த்தீங்கன்னா நான் எந்தெந்த பங்குகளில் உதவி பங்கு தந்தையாக அல்லது பங்கு தந்தையாக பணியாற்றணும் ஒரு பங்கு கூட பாக்கி இல்லை. எல்லா பங்குகளையும் மக்கள் கான்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபாதர், நாங்கள் ஒரு பைபிள் தரோம், நாங்கள் ரெண்டு பைபிள் தரோம், அஞ்சு பைபிள் தரோம், பத்து பைபிள் தரோம். இந்த செய்தி வர வர எனக்கு கிடைச்ச பெரிய மகிழ்ச்சி என்னன்னு சொன்னா, அப்ப நான் கேட்ட குரல் பிரம்மை அல்ல, கற்பனை அல்ல, நானா எதையும் நினைச்சுக்கல. கடவுள் என் கூட பேசினாரு, நான் கேட்டேன், செயல்பட்டேன், தேவையான ஆட்களை அவர் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அனுபவம் எனக்கு கிடைச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தாக்க எட்டு மணிக்கு வரைக்கும் நல்லா எனக்கு தெரிஞ்சவங்க ப-, பழகினவங்க. எட்டு மணிக்கு மேலே என்னை யாருமே தெரியாதவங்க தமிழ்நாட்டுடைய பல பகுதிகளில் என்னை தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சாங்க. ஃபாதர், நாங்கள் பைபிள் தரோம், நாங்கள் பைபிள் தரோம். அடுத்த நாள் திங்கட்கிழமை காலையில அந்த அனுபவம் இன்னும் மாறுது. தமிழ்நாட்டை கடந்து டெல்லி, கல்கத்தா, மும்பை, ஹைதராபாத், பெங்களூர் இப்படி வெளி மாநிலங்களில் வாழக்கூடிய பல தமிழர்கள் என்னை தொடர்பு கொண்டு நாங்கள் பைபிள் தரோம்ன்றாங்க. திங்கள் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே இந்த அனுபவம் இன்னும் மாறுது. இந்தியாவை கடந்து Malaysia, Singapore, America, England, Dubai இப்படி வெளி நாடுகளில் வாழக்கூடிய பல தமிழர்கள் என்னை தொடர்பு கொண்டு நாங்கள் பைபிள் தரோம்ன்றாங்க. ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளார உலகத்தையே கடவுள் இந்த கைக்குள்ளார கொண்டு வந்தாரே, அவர் எவ்வளவு பெரிய வல்லமையான கடவுள் என்று அந்த அனுபவம் எனக்கு கிடைச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை சாயங்காலம், ஆ, அஞ்சு மணிக்குள்ளார பார்த்தீங்கன்னா முந்நூறு பைபிள் கொடுக்குற அளவு கையில காசே இருந்துச்சு. நான் கேட்டது நூறு தான், கிடைச்சது முந்நூறு. அப்ப அந்த நேரத்துல தான் உண்மையிலேயே இந்த செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் என்னுடைய அறையில நான் முழங்கால் படிக்கிட்டு ஜெபிக்கிறேன். ஜெபிக்கிறப்ப உண்மையிலேயே கடவுளுடைய அந்த பிரசன்னத்தை நான் அனுபவிக்கிறேன். அனுபவிக்கிறப்பதான் அப்ப என்னை நம்பி கடவுள் இந்த ஒரு பணியை கொடுக்கிறாருன்னா பணம் எப்படி ஒரு தடையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஃபீலிங் வருது. வந்த உடனே ரெண்டு தீர்மானம் எடுத்தேன். இந்த பைபிள் கொடுக்கறத ப உடையாப்பட்டியோட நான் நிறுத்த மாட்டேன். சாகிற வரைக்கும் எங்கெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை தேவைப்படுதோ அங்க எல்லாருக்கும் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். பணம் கிடைக்குது கிடைக்கல அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இது கடவுளுடைய பணி, கடவுள் வழி நடத்துவார் என்று அந்த வீரியத்தோட ஆரம்பிச்சுக்கிட்டேன். அதுல ரெண்டாவது தீர்மானம் தான் எடுத்து ஒரு லட்சம் பேருக்காவது நான் பைபிளை கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லி. அன்புக்குரியவர்களே, ஒரு ஒன்பது ஆண்டுகள் முடிஞ்சிருக்குது. இந்த ஒன்பது ஆண்டுகளில் இது வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் பைபிளுக்கு மேல நான் கொடுத்துருப்பேன். ஆனால் இன்னும் எனக்கு பணம் பற்றாக்குறையாக இருந்ததில்லை. அந்த அளவுக்கு கடவுளுடைய அந்த பிரசன்னத்தை இந்த ஆலயம் எனக்கு கொடுத்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போல இரண்டாவது இன்னொரு பெரிய அனுபவம், அரவாக்குறிச்சியில இருந்து ஃபாதர் எனக்கு போன் பண்றாரு. ஃபாதர், சவேரியார் திருவிழா வருது, இங்க பூசிக்கு ஒரு வெள்ளிக்கிழமை வாங்க அப்படின்ட்டு போன் பண்றாரு. நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனா நான் போக வேண்டிய அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியானம் ரெண்டு மணிக்கு அடிக்க தொடங்கின மழை தொடர்ந்து அடிக்குது.
இங்கேருந்து நமக்கு தெரியும், குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரமாவது டூ வீலர்ல போகணும். அரவக்குறிச்சி போகிறதா இருந்தால் டூ வீலர்ல ரெண்டு மணி நேரம் போகணும். சாயங்காலம் நாலு ஆகுது, நாலே ஆகுது, தொடர்ந்து மழை அடிச்சுக்கிட்டே இருக்குது, நிற்கிற மாதிரியே தெரியல. உடனே நான் ஃபாதருக்கு ஃபோன் பண்ணேன், ஃபாதர் சாரி ஃபாதர், இங்கேருந்து நான் வர முடியாது, இவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, இனிமேல் புறப்பட்டு வரவும் கஷ்டம், இன்னும் மழை நிற்கலன்றேன். அவர் இல்லை ஃபாதர் ப்ளீஸ் எப்படியாவது வந்துருங்க, எப்படியாவது வந்துருங்க, கார் கூட எடுத்துகிட்டு வந்துருங்க, நான் பார்த்துக்கிறேன்றாரு. நான் சொல்கிறேன், அப்போதைக்கு இங்கே யார்கிட்டையும் அந்த அளவுக்கு கார்கள் வாடகைக்கோ பெரிய அளவில் சொந்தக்காரர்கள்லாம் அப்போதைக்கு இல்லை. சொல்கிறேன், இல்லைப்பா இங்கே வண்டிகளுக்கெல்லாம் இங்கே வசதிகள்லாம் இல்லை, வர முடியாதுன்னேன். இருந்தாலும் அவர் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாரு, இல்லை ஃபாதர் நீங்கள் கண்டிப்பாக வாங்க அப்படின்றாரு. அவர் சரிப்பா நான் பார்க்குறேன் அப்படின்னு மட்டும் வச்சுட்டேன். எப்படி தவிர்க்கிறது நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, மழை உடனே நின்றுச்சு. நின்ன உடனே சரி இதுதான் சரியான நேரம், எப்படியாவது வண்டி எடுத்துட்டு கிளம்புவோன்ட்டு நான் கிளம்புறேன். கிளம்பி இப்படி மயிலம்பட்டி வழியாக அப்படியே போகிறேன், பாளையம் வழியாக போகிறேன். போனால் என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது மழை அடிச்சு எனக்கு முன்னாடி போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. அது நல்லபடியாக தெரியுது. அந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கிட்டு பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. ஆனாலும் அந்த ரெண்டு மணி நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏன் மேல ஒரு சொட்டு கூட மழை விழவே இல்லை. மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய அனுபவமா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ரூமுக்கு போற வரைக்கும் அப்படிதான் எனக்கு கிடைச்சிச்சு. அப்ப அந்த பிரசங்கத்துல சொல்ல ஆரம்பிக்கிறேன், கடவுள் நீங்க எனக்காக கொடை பிடிச்சிக்கிட்டே வந்தாரு, என் மேல ஒரு சொட்டு தண்ணி கூட படலன்றேன். சொல்றேன் கரெக்டா பார்த்தீங்கன்னா அங்க திருப்பி மழை செம்மையா அடிக்குது, மக்கள்லாம் சிரிக்கிறாங்க. கரெக்டா சென்று வாருங்கள் திருப்பலி முடியுதுன்றேன், மழை நின்றுச்சு. திருப்பி ஃபாதர் வீட்டுக்கு போய் சாப்பிட்றோம். சாப்பிட்டு இருக்கும்போது திருப்பி மழை பிடிச்சிருச்சு. அப்போ ஃபாதர் சொல்றாரு, ஃபாதர் இவ்வளோ மழை பெய்யுது, எப்படி நீங்க போவீங்க, என்னோட இங்கே இரவு தங்கிட்டு நீங்க போயிருங்க, நான் பார்த்துக்கிறேன்றாரு. நான் சொல்றேன், எந்த கடவுள் என்னை இங்கே கூட்டிட்டு வந்தாரோ அந்த கடவுள் என்னை திருப்பி என்னுடைய அறைக்கு கூட்டிட்டு போவாரு. அதனால நம்ம சாப்பிட்டு முடிப்போம், கை கழுவுவோம், மழை நிற்கும் அப்படின்னு தான் இவ்வளவுதான் சொல்றேன். உண்மையிலே சாப்பிட்டு கை கழுவுற மழை நின்று போயிடுச்சு. திருப்பியும் நான் புறப்படுறேன், திருப்பி நல்லா தெரியுது, எனக்கு முன்னாடி மழை போயிட்டு இருக்குன்னு தெரியுது. ஆனாலும் ஒரு சொட்டு கூட என் மேல படல. அடுத்த நாள் திருப்பலி இங்கேயுமே அந்த அனுபவத்தை சொல்றேன். இப்படியாக அந்த கடவுளின் பிரசன்னத்தை நான் பார்த்தேன். மூன்றாவது இன்னொரு அனுபவம், அதே ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு இன்னொரு அனுபவம் பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி என்னுடைய பிறந்த நாள். அப்போ வேற வழியே இல்லாமல் ஒரு போர்வை, அது வரைக்கும் பயன்படுத்தாத ஒரு போர்வை, புது புது போர்வை தான். எட்டு வருஷம் ஆயிடுச்சு அந்த போர்வை எனக்கு கிடச்சி. ஆனால் அதை பயன்படுத்துறது இல்லை சில காரணங்களால. ஆனால் அன்னைக்கு வேற வழி இல்லை, அந்த போர்வை எடுத்து போத்திட்டேன். போத்திட்டு அன்னைக்கு சாயங்காலம் எழுந்திரிச்சு சின்னாடி பூ பூசைக்கு நான் போறேன். போயிட்டு வந்துட்டு பார்த்தா அந்த போர்வையிலேருந்து எங்கிருந்தான் தண்ணி வந்துச்சோ தெரியல, அவ்வளோ தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஒருவேளை எங்கிருந்து தண்ணி வந்துச்சு எனக்கு புரியலை. பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு நான்கு நாட்கள் தொடர்ந்து அந்த போர்வையில தண்ணி வந்துக்கிட்டே இருந்தது, நிற்காம வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஞ்சிச்சு. ஆனால் அந்த இடத்துல அந்த விழுந்த தண்ணி அப்படியே ஒரு ஏரி போலவே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அது காய்ச்சி அது உப்பாகி இன்னைக்கு அந்த உப்புக்கல் வச்சிருக்கிறேன். இதெல்லாம் ஒரு பெரிய அனுபவம் இருந்துச்சு. இது எனக்கு புரியல ஆக்சுவலா. அப்போ நான் முகநூல்ல அந்த போர்வையும் ஒரு படத்தை எடுத்து போட்டுட்டு செய்தி போட்டேன். இது எனக்கு புரியலை, யாராவது புரிஞ்சவங்க சொல்லுங்க. அப்போ ஒரு அருட்சகோதரி ஹோலி கிராஸ் சிஸ்டர் ஒருத்தவங்க எனக்கு சொல்லி, ஃபாதர் நீதி தலைவர் நூலில் நீங்க பாருங்க, ஆறாவது அதிகாரத்துல உங்களுக்கான ஒரு செய்தி இருக்குது அப்படின்னாங்க. அதை படிச்சாதான் தெரியுது, கிதியோனுக்கு ஒரு அனுபவம் இப்படி கிடைச்சிருக்குது. கடவுள் அவரை அவருடைய பணிக்காக அழைக்கின்ற போது கடவுள் அவர் கேட்கிறாரு, இன்னைக்கு நான் நைட்டு என்னுடைய போர்வையை எடுத்து இந்த மேட்டில் போடுறேன், என்னுடைய போர்வை மட்டும் நனைஞ்சிருக்கணும், சுத்து பகுதியெல்லாம் காஞ்சிருக்கணும், அப்படின்னு நீங்க கூப்பிடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அது ஒரு பெரிய அனுபவமா இருந்தது. அப்போ அந்த கடவுள் என்னைய எந்த அளவுக்கு பயன்படுத்துறாரு அப்படின்னு. அதே போல அந்த கிதியோன் அடுத்த நாள் கேட்பாரு, நேற்று வந்து செஞ்சுட்டிய, எனக்கு மீண்டுமாக இன்னொரு அனுபவத்தை கொடுங்க, இன்னைக்கு நான் போர்வை எடுத்து மேட்டில் போடுவேன், இன்னைக்கு சுத்தி பகுதியில தண்ணி இருக்கணும், ஆனா போர்வை காஞ்சிருக்கணும். இதை நான் படிச்சுட்டு அடுத்த வருஷம் திருநகருக்கு மாறி போனதுக்கு அப்புறம் மீண்டும் அதே நாள் டிசம்பர் ஆறு பார்த்தீங்கன்னா அங்க அந்த போர்வையில ஃபர்ஸ்ட் ஈரம் வந்துச்சு. ஆனா கரெக்டா பூசை முடிச்சுட்டு நானும் மக்களும் போய் அந்த போர்வையை பார்க்கிறோம். எல்லாரும் பார்க்குறாங்க, அதுல அவ்வளோ ஈரம் இருக்குது. ஆனா அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பயே ஒரு நிமிஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த போர்வை அப்படியே காஞ்சு போயிடுச்சு. வெயில போட்டிருந்தா கூட அவ்வளோ சீக்கிரம் காய முடியாது, ஒரே நிமிஷம் தான் காஞ்சு போயிடுச்சு. இது எல்லாமே ஒரு வித்தியாசம் வித்தியாசமான அனுபவங்கள். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, ஒரு ஆலயம் என்பது ஆண்டவரோடு நம்மை இணைக்கக்கூடிய அனுபவமாக அது மாற வேண்டும். அப்ப இந்த ஆலயத்துக்குள் நுழையக்கூடிய எல்லாருக்குமே அந்த அனுபவங்கள் கிடைக்கட்டும் என்று வாழ்த்துகிறேன், செபிக்கின்றேன். ஆலயத்தை நாம் சரியாக பயன்படுத்துவோம். ஆண்டவருடைய ஆசீரோடு வாழ்வோம். ஆமென்.